ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
omsakthi. மலரும் காலை நல் மாற்றம் தரட்டும். விடியும் காலை உங்கள் விருப்பம் போல் அமையும் இனிய நாளாக அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பூவோடு சேர்ந்த நாரும் மனம் வீசும் என்பார்கள். பூதான் ஆன்மீகம், நார்தான் நீ செய்யும் செயல். நீ செய்கின்ற நல்ல செயல்களே உனக்கு புகழை கொடுக்கும். புகழுக்கு அலையாதே, நல்ல செயல்களை செய்து கொண்டே போ. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி வடக்கு மாவட்டம் உள்ளுக்குறுக்கை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தென்சென்னை மாவட்டம் சேலையூர் மகளிர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. Happy birthday Bangaru Amma. Bangaru அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. bangaru அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓம் சக்தி. அம்மாவின் இனிய
omsakthi. எங்கள் பங்காரு அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்கள் பங்கல் அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்கள் பங்காரு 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 அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். I love Bangaru Amma.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.